Let the world hear his word.
நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒருமுறை வீக் மேகசின் அறுபத்தி ஏழு வயதான ரோஜர் பாஸ்கியூவர் என்பவரை பற்றிய செய்தியை வெளியிட்டிருந்தது. இவர் பறவைகளை பற்றிய ஆராய்ச்சி துறையில் வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அவருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்தது. அவருடைய கண்கள் மிக கூர்மையாக கீழே கிடக்கும் நாணயங்களை தேடும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவ்வாறு கீழே கிடக்கும் நாணயங்களை பொறுக்க ஆரம்பித்ததிலிருந்து அவர் சுமார் இரண்டாயிரம் டாலர் மதிப்புள்ள நாணயங்களை நியூயார்க் நகரத்தின் நடைபாதைகளில் கீழே கிடந்து கண்டெடுத்திருக்கிறார். நாட்கள் செல்ல செல்ல அவர் கீழே இருந்து அதிக நாணயங்களையும் டாலர் நோட்டுகளையும் பொறுக்க புது புது யுக்திகளை கையாண்டார். நாளடைவில் அவர் கவனக்குறைவாக இருக்கும் மக்கள் அதிக அளவில் நடமாடும் தெருக்களுக்கு சென்று நாணயங்களை பொறுக்க ஆரம்பித்தார். அதற்காக அவர் தெரிந்தெடுத்தது மதுபான பார்கள் இருக்கும் தெருக்கள். அவர் பாதசாரிகளை நேருக்கு நேர் கண்ணால் பார்க்க மாட்டார். மற்றவர்களை பார்ப்பதை விட கீழே எங்கே நாணயங்கள் கிடக்கின்றன என்று பார்ப்பதுதான் எனக்கு மிகவும் முக்கியம் என்று அவர் கூறினார். அவர் பறவைகளை பற்றி நன்கு அறிந்திருந்ததால் பறவை இரை தேட பயன்படுத்தும் முறையை அவரும் கையாண்டார். பறவைகள் அதன் இரையின் வடிவத்தை அறிந்திருப்பதால் அதன் பிம்பத்தை பார்த்தே அதன் இரை அங்கு இருப்பதை அது உறுதி செய்யும். அதே போல அவரும் நாணயத்தின் வடிவத்தையும் அது கீழே விழும்போது எழுப்பும் ஒலியையும் வைத்தே நாணயங்கள் கீழே கிடப்பதை உறுதி செய்து விடுவார். அவர் இந்த முறைகளில் கண்டெடுத்த நாணயங்களை விட இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐபோன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நாளில் இருந்து இவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடித்தது. ஐபோன் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து பாஸ்கியூவரின் ஒரு ஆண்டு நாணய சேகரிப்பு இரட்டிப்பாக அதிகரித்தது. காரணம், மக்கள் தங்கள் ஐபோன்களில் வாட்ஸ்அப், இமெயில், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் என பல செயலிகளில் மும்முரமாக இருந்ததால் அவர்கள் யாரும் தங்கள் நாணயம் கீழே விழுவதை உணரவில்லை. மேலும் கீழே கிடக்கும் நாணயத்தை குனிந்து யாரும் எடுப்பதும் இல்லை. ஆகவேதான் பாஸ்கியூவரின் நாணய சேகரிப்பு பல மடங்கு உயர்ந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம் தேவனை தேடுவதில் ரோஜர் பாஸ்கியூவரை போல என்ன சிதறல்கள் இல்லாமல் தேடினால் நிச்சயம் நம் தேவனை தரிசிக்க முடியும். வேதவசனம் சொல்லுகிறபடி நாமும் நம் முழு உள்ளத்தோடும் முழு வாஞ்சையோடும் அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடினால் நிச்சயமாக நம் தேவன் நமக்கு தென்படுவார். நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் வாசிக்கிறபடி தேவனை பற்றிய ஞானத்தையும் அறிவையும் வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவோமானால் நாமும் நிச்சயம் கண்டடைவோம். தேவனை தரிசிக்க வேண்டும், அவர் பேசுவதை என் காதால் கேட்க வேண்டும் என்று நாம் பலமுறை விரும்பியும் நம்முடைய கவனம் அதை பற்றி மட்டும் இல்லாமல் பல காரியங்களின் மேல் சிதறுவதால் நாம் தேவனை தரிசிக்க முடிகிறதில்லை. தேவன் பேசியதை தன் சொந்த காதால் கேட்ட மோசே தேவனிடம் மிகுந்த வாஞ்சையோடு உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று கேட்டார். அதற்கு தேவன், நீ என் முகத்தை காண மாட்டாய், இதோ என்னண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு என்று சொல்லி மோசேக்கு தம் மகிமையை வெளிப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் தணியாத வாஞ்சையோடும் தாகத்தோடும் அவரை தேடுவோம். அப்பொழுது நிச்சயம் அவர் நமக்கு தென்படுவார். God bless you. Have a good day.